வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க வருபவர்களுக்கு லக்னம், ராசி என்ற சொற்கள் பழகி போகியிருக்கும். இவற்றில் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு ராசி நிர்ணயிக்கப்படுகிறது. பிறந்த நேரத்தை சூரிய உதய நேரத்தையும் அனுசரித்து லக்னம் கணக்கிடப்படுகிறது. இன்று நாம் ராசிகளில் ராஜயோக ராசிகள் எவை என்று பார்ப்போம். ராஜயோகம் என்றாலே அனைவருக்கும் மகிழ்ச்சி. அப்படி ஏதேனும் ராஜயோகம் நம் ராசிக்கு உள்ளது என்றால் அந்த ராஜயோகம் எப்படி அமையும், அதை எந்த கிரகமூர்த்தி அருள்பாலிப்பார், எப்போது அந்த யோகம் கிடைக்கும் என்று பல கேள்விகள் நமக்குள் எழும். அவற்றுக்கான விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நாம் ராஜயோகம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். மகாகவி பாரதியார் காணிநலம் வேண்டும் பராசக்தி காணிநலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறுத்தினதாய் வேண்டும் என்று கூறுகிறார். காணி நிலம் வேண்டுமாம், வெறும் நிலம் மட்டும் போதாதாம், அங்கு நல்ல தூண்களெல்லாம் இட்டு நல்ல வண்ணத்தில் ஒரு மாளிகை வேண்டும் என்கிறார் பாரதியார். மாளிகையைச் சுற்றிலும் மரங்கள், ஒரு கிணறு, கிணற்றங்கரையில் தென்னம் கீற்றுக்களையும் இளநீரையும் சுமக்கும் 10-12 தென்னை மரங்கள் நிற்க வேண்டும். இரவு வேளைகளில் முற்றத்தில் முத்துச் சுடரொளி பரப்பியவாறு குளிர் நிலவு எட்டி பார்த்து சிரிக்க வேண்டும். அதிகாலையிலேயே குயில்களின் ஓசை செவிகளை குளிர வைக்க வேண்டும். மனம் இன்பம் கொள்ளதென்ற காற்று அங்கு வந்து காதோடு கவி பேச வேண்டும் என்று கூறுகிறார். இவ்வளவு அழகான இடத்தில் இப்படி இல்லாலும் உடனிருக்க மகிழ்வுடன் வாழ வேண்டும், அப்படியான வாழ்க்கைக்கு பராசக்தி அருள வேண்டும் என்று கூறுகிறார். ஜாதகத்தில் ராஜயோகம் அமையப்படும் அன்பர்களுக்கு இப்படியான வரமிகுந்த வாழ்க்கை அமையும். வீடு, மாடு, காடு, நிலம், காற்று, தண்ணீர், அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த உறவுகள், தேகாரோக்கியம் அனைத்தும் வாய்க்கும். ஏலிசை நாடகம் என்று நம் பொழுது இனிதே கழியும். இப்படியான இனிய வாழ்வை தரும் அமைப்பை ராஜயோகம் என்று சொல்வர். மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசியினருக்கும் ஒவ்வொரு விதமாக மேற்காணும் ராஜயோகம் அமைய வாய்ப்பு உண்டு.
12 ராசிகளும் 9 கிரகங்களுக்கு சொந்தமானவை. அதே நேரம் ஒரு சில கிரகங்கள் ஒரு சில ராசிகளில் உச்சமடைந்துள்ளது, நீசமடைந்தும் இருக்கும். தங்களின் அதிகார ஆளுமையை அந்த ராசிக்காரர்களிடம் செலுத்துகிறார்கள். அதேபோல் குறிப்பிட்ட சில ராசிகளில் உச்சத்தில் இருக்கும் அந்த கிரகங்கள் சாதாரணமாக நிலையிலேயே செயல்படும். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளில் கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நீசம் பெற்று ராஜயோகத்தை தருகிறார்கள். இப்படியான நிலையே நேரடி ராஜயோகம், நீசமங்க ராஜயோகம் என்ற பெயர்களில் விளங்குகிறது. மிதுனம், சிம்மம், தனுசு மற்றும் கும்பராசியில் எந்த கிரகங்களும் உச்சம் அல்லது நீசம் பெறாத நிலையில் உள்ளது. ராகு கேதுக்கள் ரிஷபராசியில் நீச்சம் அடைந்து விருச்சிக ராசியில் உச்சம் பெறுவது ஒரு ஜோதிடம் கூற்று உண்டு. அதன்படி இரண்டு கிரகங்களும் இந்த ராசிகளுக்கு சில ராஜயோகத்தை கொடுக்கின்றன என்று நாம் சொல்லலாம். ஆகவே இந்த ராஜயோகம் என்பது உங்களுடைய ராசியின் அமைப்பை பொறுத்து இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதன்படி மன திருப்தி அடைந்து நடந்து கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.